சமீப காலங்களில் மிகவும் குறுகிய வயதுடையவர்கள், இருபது இருபத்தைந்து வயதுடையவர்கள் பிரிந்து போய் நிறைய பேர் மனைவி இல்லாமல் வாழுவதும், நிறைய பேர் கணவன் இல்லாமல் காலத்தை கடத்துவதும் சமீப காலங்களில் பெருகி இருக்கிறது. இந்த muslim உம்மத்து முன்னெப்போதும் காணாத அளவுக்கு, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு தலாக்கையும் ஹுலாவையும் ஃபஸ்கையும் விவாக விலக்குகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் நாடு முழுக்க போய் எல்லா மஸ்ஜிதுகளை, எல்லா ஜமாத்துகளை, எல்லா ஷரியத் கவுன்சில்களை, குடும்ப நல நீதிமன்றங்களை எங்கு போய் பார்த்தாலும் அடுக்கடுக்கு தலாக்கு விண்ணப்பம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எக்கச்சக்கமாக தலாக் எச்சரிக்கிறது திருக்குரானும் ஹதீஸும். ஜித்துஹுன்ன ஜித்துன் வஹஸ்லுஹுன்ன ஜித்துன். வேண்டுமென்றே சொன்னாலும் தலாக்கு நிகழும், விளையாட்டுக்கு சொன்னாலும் தலாக்கு நிகழும். நான் தமாசுக்கு சொன்னேன், தலாக்கு நடந்து விட்டது. வேண்டும் என்று சொன்னாலும் வினைதான், வினை இல்லாமல் விளையாட்டுக்காக சொன்னாலும் அது வினைதான். நமக்கெல்லாம் தெரியும், எதுவெல்லாம் உலகத்தில் ஹராமோ, எதுவெல்லாம் ஹராமோ விளக்கப்பட்டதோ அதில் அல்லாஹுவின் கோபம் இருக்கும். ஆனால் உலகத்திலேயே ஒரு ஹலாலில் அல்லாஹுவின் கோபம் இருக்கிறது என்றால் அது தலாக்கிலே மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அப்கதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக். ஹலாலில் ஆண்டவனுக்கு கோபமானது. ஹலால் எப்படி கோபமாக முடியும்? ஹராம் தானே அல்லாஹுவிற்கு கோபமாக முடியும். இல்லை, ஒரே ஒரு ஹலால் இருக்கிறது, அது ஹலால் சந்தர்ப்பங்களில் அனுமதிக்கப்படுகிறது, ஆனாலும் அல்லாஹுவிற்கு கோபமானது. தலாக்கு குறித்த ஷரியத்து கூறுகிற எச்சரிக்கைகள் இவைகள் எல்லாம் உச்சகட்டமாக ரஹ்மானுடைய அரிசு ஒவ்வொரு தலாக்கின் போதும் ஆடுகிறது என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஹ்தஜ அர்ஷுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அரிசு ஆட்டம் காணுகிறது மண்ணிலே ஒரு குடும்பம் விவாகரத்தை நோக்கி நகருகிற போது. யாரோ ஒரு நபித்தோழர் வந்து சபையிலே சொன்னார், தகாத முறையில் அவள் தலாக்கு விட்டு விட்டார். ஒரு நபரை சொல்லி அவர் தகாத முறையில் தலாக்கு விட்டு விட்டார். கோபப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் கண்ணமெல்லாம் சிவந்து போனது என்று ஹதீஸில் வருகிறது. அயல்அபு பிகிதாபில்லாஹி மஅனா, அவன் என்ன அல்லாஹுவின் வேதத்தோடு விளையாடுகிறானா என்று கேட்டார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பில் மபாலு அஹதிக்கும் அயல்அபு பிஹுதூதில்லாஹ், உங்களில் ஒருவருக்கு என்ன வந்தது, அவர் அல்லாஹுடைய ஹத்துகளோடு வரையறைகளோடு விளையாடுகிறார் என்று பேசினார்கள். கடுமையான கண்டனத்திற்குரிய இந்த வார்த்தைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயோகித்தது தலாக்கை சர்வ சாதாரணமாய் பயன்படுத்த துவங்கிய போது சொன்ன வார்த்தைகள் இவைகளெல்லாம். இந்த உம்மத்தில் ஒரு காலத்தில் தலாக்கு கெட்ட வார்த்தையாக இருந்தது, கெட்ட வார்த்தையாக இருந்தது. வீடுகளிலே கூட அதிகமாக தலாக் என்று பேச மாட்டார்கள்.
அவரு அவன் அந்த சொல்லு சொல்லிட்டானாமா மனைவிட்ட என்று சொல்லுவார்கள். அந்த சொல் என்றால் தலாக்கை தான் சங்கேதமாய் குறிப்பிடுகிறார்கள். அவன் மனைவியை பார்த்து அந்த சொல்லு சொல்லிட்டான். தலாக் என்கிற வார்த்தையை வீடுகளிலே பிரயோகிப்பதை கூட அவ்வளவு சரியில்லாததாக கருதிய ஒரு சமூகத்தில் இன்றைக்கு எக்கச்சக்கமான தலாக்கு நாள்தோறும் வாரந்தோறும் மாதந்தோறும் என்று பெருகிக் கொண்டே வருவது பெரிய அவலம். அந்த கெட்ட வார்த்தையாக இருந்த காலமெல்லாம் இன்றைக்கு போய்விட்டது. கணவனை பார்த்து அவன் தலாக்கு விடாமல் இருப்பதற்கு நிறைய பேசுகிறது மார்க்கம். மனைவியை பார்த்து அவள் குலா போன்ற விவாக விலக்கிற்கு போய்விடக் கூடாது என்பதற்கு அவளை பார்த்து நிறைய பேசுகிறது மார்க்கம். கணவனை பார்த்து சொல்லுகிறது, உபதேசம் செய், அவள் அடங்க மறுக்கிறாள், படுக்கையை விட்டு பிரித்து வை. அடங்க மறுக்கிறாள், தேவைப்பட்டால் ரெண்டு அடி போடு. அடங்க மறுக்கிறாள், இருதரப்பு பஞ்சாயத்திற்கு ஏற்பாடு செய். அவள் அதற்கும் அடங்க மறுக்கிறாள், தயவு செய்து பிரிந்து விடாதே. இன்கரிக மின்ஹா ஹுலுகன் ரதிய மின்ஹா ஆகர், அவளிடம் இருக்கிற ஒரு குணம் உனக்கு பிடிக்காமல் போனாலும் அவளிடம் இருக்கிற இன்னொரு நல்லது உனக்கு பிடிக்கும். ரப்புல் ஆலமீன் எல்லாத்திட்டையுமே முழுக்க நல்லதையும் வைக்கவில்லை, எல்லாத்திட்டையும் முழுதும் கெட்டதும் வைக்கவில்லை. தொண்ணூறு நன்மைகளை உடையவரிடம் பத்து தீமை இருக்கலாம், தொண்ணூறு தீமை உள்ளவனிடம் பத்து நன்மையும் இருக்கலாம். இன்கரிக மின்ஹா ஹுலுகன், ஒன்று பிடிக்காமல் போனால் ரதிய மின்ஹா ஆகர், வேறொன்றிலே பொருந்திக் கொள்ளலாம். அதனால் தலாக்கு முடிவுக்கு போக வேண்டாம், இருதரப்பு பஞ்சாயத்திற்கு ஏற்பாடு செய். ஃபபஅஸு ஹக்கமன் மின் அஹ்லிஹி வ ஹக்கமன் மின் அஹ்லிஹா, அவன் புறத்திலே இருந்து ஒரு நீதமானவர்கள் அமரட்டும், இந்த பெண்ணின் தரப்பிலே இருந்து அமரட்டும், அவர்கள் இருந்து பேசட்டும். இ யுரீதா இஸ்லாஹன் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, இவர்கள் சேர்த்து வைக்க நாடினால் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். இதுவெல்லாம் குர்ஆனில் ஒரு தலாக் என்கிற வார்த்தை ஒரு ஆடவனின் வாயிலிருந்து வந்துவிட வேண்டாம், ஒரு குலா என்கிற வார்த்தை பெண்ணின் வாயிலிருந்து வந்துவிட வேண்டாம் என்பதற்காக மீண்டும் மீண்டும் மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிற, ஆணை பார்த்து பேசுகிற செய்தி, பெண்ணை பார்த்தும் நிறைய சொல்லுகிறது.